மீண்டும் மீண்டும் நரேட்டிவ் செட்டிங்கில் திமுக வெற்றி பெற்று கொண்டே இருக்கிறது.
சார் இன்னொன்று சார், தலைமை வந்து பேசவே அனுமதிக்கலையே சார் யாரையுமே அந்த கட்சியில்.
அதை தான் அனுமதிக்கணும்னு சொல்கிறேன். எப்போ தான் பேச அனுமதிக்க போகிறீங்க? நீங்கள் ரூமுக்குள்ளே நீங்களும் உங்கள் பிஏலாம் உட்காந்துக்கிட்டு கதவை சாத்திக்கிட்டு வியூகம் வகுத்துட்டிங்கன்னா போதுமா? என்ன தான் வியூகம் வகுக்கிறீங்கன்னு மற்றவங்களுக்கு தெரிய வேணாமா?
இதுதான் சார் வியூக வகுப்பாளர்களும் அவருக்கு எடுத்து சொல்லணும் சார். அதாவது சில பேரை தேர்ந்தெடுக்கணும், இவங்க வந்து உளர மாட்டாங்க, சரியா பேசுவாங்க அப்படின்றவங்களை தேர்ந்தெடுத்து இறக்கி விடணும்.
இதெல்லாம் 6 மாதம் முன்னாடி பண்ணியிருக்கணுமா? 5 மாதம் இப்போயாவது பண்ணணும்.
குறைஞ்சபட்சம் இப்பயாவது பண்ணணும் சார்.
அதான் சொல்கிறேன், நான் மீண்டும் மீண்டும் இதை சொல்கிறதுக்கு காரணம், எலெக்ஷன் இன்னும் 6 மாதம் தான் இருக்குது, இப்போயாவது பண்ணணும். 5 மாதமாக வேலை செய்யுது பிரமண்யா, ஃபிட் ஃபார் நத்திங். நான் மட்டும் சொல்ல, ஊரே சொல்லிடுச்சு. கட்சிக்காரங்கிட்ட யார்கிட்ட கேட்டாலும் என்னங்க பண்ணுறது, அண்ணன் தேர்ந்தெடுத்த நிறுவனங்க அது. இப்போ இவ்வளோ நேரம் பேசின இந்த நரேட்டிவை நீங்கள் எப்படி மக்களுக்கு கொண்டு போனீங்க? உங்கள் தலைவரோட இமேஜை உடைக்கிற வேலையை தானே திமுகவும் இந்த மீடியா குரூப்பும் செஞ்சுன்னுக்குது. அதை ரீசரெக்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க இது வரைக்கும்? இது பண்ணலன்னா அடி வாங்கும். கர்ச்சிஃபை மூஞ்சில் மூடினது தான் நிற்கும். 10 நியூஸ் வந்துச்சா இன்னைக்கு?
இந்த டெல்லி பேச்சுவார்த்தை நடந்துச்சு சார், இதுக்கு ஒரு முக்கிய காரணமே என்னன்னா டிடிவி தினகரன் அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள், சசிகலா இவங்கெல்லாம் ஒருங்கிணைக்கிறதுக்காக தான் இந்த பேச்சுவார்த்தை நடந்துச்சு. இது தோல்வியில் முடிஞ்சிருச்சு
அது actually that is not the purpose. Alliance formation வேறு என்னென்ன பண்ணுறதுன்றதை பொறுத்து. சரி, இவ்வளோ பேசுகிறாங்களே திமுககாரங்க, எங்கெங்கெல்லாம் துட்டை பொதுக்கி வச்சிருக்காங்கன்ற லிஸ்ட்டை எடப்பாடி கொடுத்தாருன்றதை பற்றி யாராவது பேசுனாங்களா? டாமி எப்படி வரும் அப்புறம்? அது பேசியிருக்க மாட்டாங்களாம்மா? சொல்லுமா.
பேசியிருப்பாங்க.
அப்புறம்
குறைஞ்சபட்சம் இவர் கேட்டிருப்பாரு, ஏங்க என்னங்க
என்னங்க அமைதியாயிடுச்சு, டாமி வாயை கட்டிட்டீங்க நீங்கள் அப்படின்னு. டாமி பீகாரில் பிஸியாக இருக்குது, பீகார் எலெக்ஷன் முடித்தோன்னே அனுப்புகிறேன். அட்லீஸ்ட் அது வெளியில் வரணும்ல, அதுதானே மெயினாக வெளியில் வந்திருக்கணும்.
சார். ஆனால் டாக்குமெண்ட் கொடுத்தது உண்மையா சார்?
எல்லாத்தையுமே சொல்ல முடியும். எப்படிப்பா கொடுக்காம இருப்பாங்க? எப்படி கொடுக்காம இருப்பாங்க? இன்னைக்கு கரூரில் முப்பெரும் விழா நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த முப்பெரும் விழாவை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருப்பது யார்?
செந்தில் பாலாஜி.
கொடுத்துருக்க மாட்டாரா?
சார் அந்த முப்பெரும் விழால விஜய் அவர்கள் எப்படி வந்துட்டு இந்த பஸ்ஸில் வந்துட்டு இப்படி இந்த சோ கட்டி போகிறாரோ அதே மாதிரி இவர் ஜீப்பில் போக போகிறாரா சார்?
யார்?
மு.க. ஸ்டாலின் அவர்கள்,
நல்ல சிறப்பு.
ஹாய், அப்படி பார்த்தா என்ன திரும்ப பேச வைக்காதீங்க. விஜய் வந்து ஷோவே காட்டல, தானா சேர்ந்த கூட்டம்.
நீங்கள் சொன்னதுக்காக தான் சரி, இது கடைசியை முடிச்சுட்டு விஜய் டாபிக்கு போயிடலாம். கரூரில் ஒரு வீழ்த்த முடியாத சக்தியாக செந்தில் பாலாஜி இருக்கிறாரா? இது போல் எந்தெந்த மாவட்டத்தில் எந்தெந்த அமைச்சர்கள் இருக்காங்க?
நேரு அவர்கள்.
இருக்காங்க, ஒரு 10 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்க. இந்த 10 பேர் பட்டியலை கொடுக்க மாட்டாரா? இவங்களை தூக்குனா போதும் சார் திமுக அடிச்சிடலான்னு சொல்லியிருக்க மாட்டாரா? அப்புறம் எதுக்கு இருக்கீங்க கூட்டணி கட்சிங்கன்னு இந்த உதவி கூட பண்ணலன்னா அந்த விவாதம் எப்படி நடக்காமல் இருக்கும்? இன்றைக்கி 12:15 மணி வரைக்கும் இருந்துட்டு கிளம்புறாரு. இந்த சந்திப்பில் அதிகாரிகளும் இருக்க மாட்டார்களா? இது ஒரு காரணம் இருக்கணும்ல, இருக்காதா? அதுதானே நரேட்டிவாக வெளியில் வரணும். குறைஞ்சபட்சம் நான் சொல்கிறேன், நீங்கள் தான் பண்ணலை. இந்த பிரமாணியா நம்ம வீடியோவை எடுத்து பயன்படுத்தணுன்றதையாவது அவங்க யோசிக்கணும்ல.
அப்படி பார்த்தா டிவிகே காரங்க பயன்படுத்திட்டு இருக்காங்க சார். தம்பி சொன்ன கவிதை, சீமான் சொன்னார்ல, அந்த கவிதையை சொன்னதெல்லாம் ஃபுல்லாக போட்டு பரப்பிட்டு இருக்காங்க.
ம் எந்த லட்சணத்தில் இருக்குது பாருங்கள். இதுதான் அதிமுகவில் இன்று நிலவக்கூடிய சிக்கல். திரு எடப்பாடி பழனிசாமி இதை புரிந்து கொள்ள வேண்டும். ராட்சத்தன் சொல்லியிருப்பார் பிரமாணியா கிட்ட, அந்த சேனல் மட்டும் தொடாதீங்க நீங்கள், அந்த தீண்டத்தகாத சேனல்னு சொல்லியிருப்பார். இவங்களும் பயன்படுத்துறது இல்லை. யாருக்கு நட்டம்? எத்தனை இடத்துக்கு போய் சேரும் அது?
நீங்கள் ஜெயிச்சா எங்களுக்கு என்ன ஒரு
இந்த மாதிரி நீ மந்திரியாக போறியா, நான் மந்திரியாக போகிறேன்? எவ்வளவு குறுகிய எண்ணத்தோட கட்சி அடிக்கிறாங்க பாரு.
சார் நான் ஒன்று சொல்லிக்கிறேன் சார், இங்கே வந்து நம்ம எப்பவுமே அதிமுகவோட புகழை பற்றி பேசினதே கிடையாது. அவர் நல்லவர் வல்லவர் அப்படின்னு நம்ம பேசலை. இங்கே இருக்க ஒவ்வொரு தடவை நரேட்டிவ் திமுக செட் பண்ணுதுல அதை தான் உடைக்கிறோம். திரு எடப்பாடி பேசுறாருன்னா அதில் இருக்க உண்மை என்ன, சட்டப்பூர்வமாக அது எது சரி அப்படின்னு தானே சார் பேசுகிறோம். அப்படி இருக்கும்போது அதை எடுத்து போட்டால் மக்களுக்கும் 4 பேருக்கு உதவியாக தானே சார் இருக்க போகுது.
4 பேருக்கு போச்சுன்னா எங்கள் கட்சி ஜெயிச்சிடும், ஜெயிக்கக்கூடாதுன்னு தானே ராஜசத்தியன் வேலை பார்த்துருக்கான்னு நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன்.
அப்புறம் நம்ம என்ன செய்யறது, விடுங்க சார்.
ஷோ மூலமாக சொல்லிட்டேன், புரிஞ்சுக்கிட்டா புரிஞ்சுக்கிட்டோம், இல்லைன்னா எதிர்கட்சியாக திருப்பி போய் உட்காரட்டும், நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
ஏன்னா சார் இப்போ நம்ம வெறும் மீடியா தான் நடத்துகிறோம், சின்ன யூடியூப் சேனல் நம்ம. சார் நாமளே வந்து சண்டே கிண்டேன்னு எந்த லீவும் எடுக்கிறது இல்லை, நல்ல நாள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பாருங்க பைக் பிரசாத்தில் ரொம்ப வருத்தப்படுறாரு, அது ஒன்று இருக்குது சார். நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்ல, ஓகே எலெக்ஷன் வருது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் புரிஞ்சுக்கிட்டு நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அப்போ நம்ம ஜஸ்ட் யூடியூப் சேனலு பிரமாணியாலாம் அப்போ எப்படி உழைக்கணும், நீலாம் தூங்கவே கூடாது.
தூங்க மட்டும் தான் மேம் செய்கிறாங்க, எனக்கு மேம் வேலை செய்கிறாங்க
இந்த ரோட் ஷோ போகிறாராம் ஜீப்பில் முதல்வர் அவர்கள், அப்போ வந்து அவராவது கையை காட்டலாமா திரு மு.க.
யார்?
ஸ்டாலின்?
அவர் மட்டும்தான் கையை காட்ட வேண்டும். நீங்கள் அவர் கையைத்தான் பார்க்க வேண்டும், வேறு யார் கையும் வெளியே தெரியக்கூடாது என்பதற்காகத்தான் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
சார். ஒரு இதில் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு நியூஸ் பார்த்தீங்களா? கிருஷ்ணகிரி வந்திருக்காரு, அங்கே ஏதோ ஏர்போர்ட்லேருந்து வந்திருப்பார் போல். மக்கள் கூட்டம் அலை மோதுகிறது, அதனால் வர்றதில் மக்கள் கூட்டம் நிறைய ஆயிடுச்சு, அதனால் வர முடியல, 1 மணி நேரம் தாமதம் ஆயிடுச்சுன்றார் சார். மேடையில் பேசுகிறார் சார் இப்படியே மு.க.
யார்?
ஸ்டாலின் அவர்கள் தான்.
தம்பி, அடுத்த முதலமைச்சராக நிதிஷை ஆக்கப் போகிறேன்னு சொல்லிட்டு நீ எழுதி வை. யோசிக்காமல் படிக்கிறார்கள் இல்லையான்னு பார்க்கலாமா? நான் தமாஷ்க்கு சொல்ல, எது எழுதி வச்சாலும் படிப்பார். அதான் நம்ம தான் பார்த்தோம்ல. அடுத்த கேள்விக்கான பதில்னா ஒரு பாட்டு படிச்சுட்டு போகிறாரா? இங்கே நிறுத்தவும் 10 செகண்ட் இடைவெளி விடவும்னா இங்கே நிறுத்தவும் 10 செகண்ட் இடைவெளி விடவும். ஏ நிஜமாப்பா, உண்மையிலே அதான் நிலைமை.
அதுக்கு பயந்துக்கிட்டு தான் 10 செகண்ட் இடைவெளி விடவும்னு எழுதியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
இப்படி கொடுக்குறாங்க பேப்பர் தெரியுதா? இப்படி சொல்லிடுவாங்க, சார் இது முடித்த பிறகு நீங்கள் அடுத்த பேப்பர் எடுத்து பேசணும்னா இந்த பேப்பர் முடிச்சுட்டு அடுத்த பேப்பரை எடுக்கிற கேப்பில் அடுத்த கேள்வி கேட்க
கேள்வி கேட்டுடணும்.
ஒரு நேரம் இந்த ப்ரெஸ் மீட்டில் பார்ப்போம்ல, கேள்வி கேட்பாங்க, சடனாக பேப்பர் திருப்பி பார்ப்பாரு, என்ன நீ மாற்றி கேட்குற கேள்வி, நமக்கு என்ன இல்லை பதில் இல்லை
ம் ஆமாம். என்ன 8வது கொஸ்டின் 5வது கொஸ்டின் கேட்குற நீ மாற்ற வேணாம் அப்படின்வாங்க.
சார். இன்னொன்று சார், உதயநிதி அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பச்சை பஸ்ஸில் போகிறாராம், விஜய் அவர்கள் வந்துட்டு மஞ்சள் பஸ்ஸில் போகிறாராம். என்னதான் இவங்களாம் பஸ்ஸில் போனாலும் பிங்க் பஸ்ஸு அவங்க விட்டுருக்காங்க தெரியுமா, பெண்களுக்கு இலவசம், அதுதான் ஜெயிக்குமா
நல்லது, பார்ப்போமே. அதான் வெரி குட். இது ஒரு ஆரோக்கியமான போட்டியாகத்தான் இருக்கிறது. யார் பஸ்ஸு?
சார். ஆனால் அந்த பஸ்ஸில் பிரேக் இல்லை சார், எதுவுமே இல்லை சார், சன்னல்கள்லாம் உடஞ்சி கிடக்கு சார்.
பஸ்ஸே பல நேரம் வரதில்லை சார். நான் இதை வந்து வன்மையாக கண்டிக்கிறேன் சார். எங்கள் அண்ணன் எந்த பஸ்ஸில் போகிறாருன்னு நீங்கள் ஏன் யாருமே பேசலை?
அவர் எங்கம்மா பஸ்ஸில் போகிறாரு? அவரு மரம் ஏறிட்டில் இருக்கார், மரத்து கூட பேசிகிட்டு இருக்காரு, மாடு கூட பேசிகிட்டு இருக்காரு. அவர் எங்கே பஸ்ஸில் போகிறாரு?
அப்போ 4வது முனையாக உதயநிதி கூட ஏற்றுக்கலையா அவரை?
யாருமே ஏற்றுக்கல. அவர்
சார் நீங்கள் தப்பாக சொல்கிறீங்க சார். டிடிவி தினகரன் அவர்கள் சொல்லியிருக்காங்க 4 முனை போட்டி. அவர் சொல்லிட்டாரு, ஒன்று அதிமுக, திமுக, தவெக நாம் தமிழர் கட்சி சொல்லியிருக்கார் சார், அவர் ஏற்றுக்கிட்டார்.
தமிழக வெற்றிக் கழகம் அவர்களது பிரச்சார கூட்டத்திற்கு அனுமதி தருவது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தை அணுகியிருக்கிறார்கள். விரைவில் அந்த வழக்கு விசாரணைக்கு வர இருக்கிறது.
எங்கே எந்த ஏரியாவுக்கு சார்?
தமிழகம் முழுக்க
ஆல்ரெடி கொடுத்துட்டாங்களேங்க சார்.
கொடுத்துட்டாங்க. இது வரைக்கும் கொடுக்கல. ஒட்டு மொத்தமாக நாங்கள் இந்தந்த கேம்பெயின்லாம் போக போகிறோம், இதுக்கெல்லாம் எங்களுக்கு பர்மிஷன் கொடுங்கன்ட்டு திரு ஆனந்த் அவர்கள் போய் டிஜிபியை பார்த்து கொடுத்தாரு இல்லையா? அதில் எந்த முடிவும் எடுக்கல. நீங்கள் அந்தந்த போலீஸ் ஸ்டேஷனில் வாங்கிக்கங்கன்னு சொல்கிறாங்க. அந்தந்த போலீஸ் ஸ்டேஷனில் அந்தந்த எஸ்பி ஆஃபீஸில் தான் சொன்னேன், காலைல மீட்டிங் வாப்பா அப்படின்னு கூப்பிட்டு உட்காந்து அரை நாள் மொக்க போட்டு நாளைக்கு வாங்க திருப்பி ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிங்க தான் அந்த கொஸ்டின்லாம் நாளைக்கு போய் யோசிச்சுட்டு நல்ல ஆன்சர் எழுதிட்டு வாங்க அப்படின்ட்டு இதே நடந்துட்டு இருக்கு. எப்படி நீங்கள் நடத்துவீங்க நிகழ்ச்சி?
அப்போங்க சார் ஒரு லிஸ்ட் வெளியிட்டாங்க, நாங்கள் எங்கெங்கெல்லாம் பிரச்சாரம் பண்ண போகிறோம் தவெக அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு எல்லாத்துக்கும் பர்மிஷன் கொடுக்கல, திருச்சிக்கு மட்டும் அந்த லோக்கல் போலீஸ் பர்மிஷன் கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்குறாங்க. அவங்க ஒரு முக்கியமான கிரவுண்ட் ரைஸ் பண்ணுறாங்க. அதாவது என்னென்னா, அதிமுகவும் பிரச்சாரத்துக்கு பர்மிஷன் கேட்குது, நாங்களும் பிரச்சாரத்துக்கு பர்மிஷன் கேட்குறோம். அதிமுகவுக்கு இந்த கண்டிஷன்லாம் இல்லை, எங்களோட பிரச்சாரத்துக்கு மட்டும் இவ்வளோ கண்டிஷன், கையை காட்டாத தலையை காட்டாதன்னெலாம் போடுறாங்க. இது பாரபட்சமாக அரசு செயல்படுகிறது. அதனால் இவங்களுக்கு நியாயமான முறையில் எங்களுக்கு பிரச்சாரத்திற்கு அனுமதி வழங்குமாறு நீங்கள் உத்தரவிட வேண்டும் என்று அவர்கள் நீதிமன்றத்தை அணுகியிருக்கிறார்கள். அதுவும் விரைவில் விசாரணைக்கு வர இருக்கிறது. அடுத்ததாக நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூர் ஆகிய 2 மாவட்டங்களில் வரும் சனிக்கிழமை அன்று திரு விஜய் அவர்கள் பிரச்சாரம் செய்ய இருக்கிறார். அந்த கேம்பெயின் கண்டினியூ ஆகும். கோர்ட் ஆர்டர்ஸோடு சேர்த்து பிரச்சாரம் பண்ணலாம்னு பிளான் பண்ணி
இடையில இந்த பிரச்சார பயணம்லாம் ஏதோ மாற்றம் இருக்குது அப்படின்லாம் செய்தி வந்துச்சு.
3 மாவட்டங்கள் என்று இருப்பதை 2 மாவட்டங்களாக குறைத்திருக்கிறார்கள். ஏன்னா கவர் பண்ண முடியல. அந்த கடைசியில் அன்றைக்கி பெரம்பலூர் போனதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சுன்னு பார்த்தீங்கல்ல, அதனால் அதை 2ஆக குறைச்சிருக்காங்க. மேபி தேல் எக்ஸ்டெண்ட்.
சென்னையில் கூட பிரச்சாரம் இருக்குது, அது என்ன சார் ஆச்சு?
அதாம்மா ஒன்று ஒன்றா தான். இப்போதைக்கு இந்த வர்ற வாரம் வந்து நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூர், தஞ்சையும் அதில் சேர்த்து இருந்துச்சு. தஞ்சை ரத்து செய்யப்பட்டு இது மட்டும் பண்ணியிருக்காங்க. அதுக்குள்ளே கோர்ட்டில் இது பெட்டிஷன் வந்த உடனே பர்மிஷன் கிடச்சிச்சா டக்கு டக்கு டக்குன்னு அடுத்தடுத்து அவர்கள் பிரச்சாரம்.